ஹாய்ங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சோப்பெல்லாம் வந்து ஆர்டர்ஸ்க்காக எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட ஒரு 15 வெரைட்டியில் சோப்பு இருக்குது. அந்த சோப்பு எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கஸ்டமர் கேட்டிருக்கிற சோப்பெல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 6 மந்த்தாக தான் நம்ம வந்து இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்து இறங்கி நான் செஞ்சிட்ருக்கிறேன். அதுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்கிட்டருந்து இவ்வளோ ஆர்டர்ஸு நான் உண்மையாலுமே இதை எதிர்பார்க்கவே இல்லை, நினச்சி கூட பார்க்கல. உண்மையாலுமே என்னை நம்பி வாங்குகிற கஸ்டமருக்கு எல்லாமே நான் வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறேன்னா, மேலும் மேலும் இதை விட இன்னுமே எந்த அளவுக்கு பெட்டராக நம்ம சோப் கொடுக்க முடியும், ப்ராடக்ட் எல்லாம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற தாட்டில் மைண்ட் செட்டில் மட்டும்தான் நான் என்னோடய பிஸ்னஸை கொண்டு போயிட்டுருக்கிறேன். இன்றைக்கி வாங்குகிற கஸ்டமர் வந்து எப்பயுமே திருப்பியும் அவங்க வந்து நிலச்சி ரெகுலராக வாங்கணும் அப்படின்னா நம்மளோட பொருள் வந்து அந்த அளவுக்கு வந்து தரமானதாக இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து திரும்பி வருவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோடய ப்ராடக்டோட தரத்தில் வந்து என்றைக்குமே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி தான் நான் செய்வேன். கஸ்டமரோட தேவையே எங்களது சேவை அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் நம்மளோட VSR naturals ப்ராடக்டெல்லாம் இருக்கும். நான் திரும்பவும் வந்து என்னோடய கஸ்டமருக்கு வந்து ரொம்பவே thank பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு என்னை நம்பி ஆர்டர்ஸ் வந்து கொடுத்ததுக்கு, என்னோடய ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சோப் மட்டும்தான் ஆர்டர் ஆனால் சோப் மட்டும் இல்லாமல் லிப் பாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் எல்லாமே இருந்துச்சு. நான் எல்லாமே பேக் பண்ணி வச்சுருந்தேன். பேக் பண்ணி வச்சுட்டு சரி நான் வந்து டெய்லி வந்து பேக் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா அப்பப்போ வீடியோவாக ஃபோட்டோவாக ஸ்டேட்டஸ் வச்சுருவேன். அதுக்கான வேலையை தான் இன்றைக்கி நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மளோட பேக்கிங்குமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சோப் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருந்துச்சு. கஸ்டமர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து இன்னும் கொஞ்சம் பேக்கிங் நீட்டாக பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டிருக்கிறேன். இந்த பாக்ஸ் பேக்கிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து இந்த ஒயிட் கலர் பேக்கிங் நல்லாயிருக்கா, இல்லை இந்த கோல்டு கலர் இருக்கக்கூடிய பேக்கெட்டு சோப் பேக்கிங் நல்லாயிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களோட சஜஷன் வந்து நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.